அதனால வீட்டுக்கு இப்போதான் பெங்களூருக்கு நேற்று போனாங்க. உடனே அக்காவோட லைவுக்கு வந்திருக்காங்க பாருங்க. ஜோதி சிஸ்டர், மதியம் என்ன சமையல்? மூணு பேர் இருக்காங்க. யார் யாருன்னு கெஸ் பண்ணோம்னா நம்ம அனிதா செல்லம், ஹாசினி செல்லம், ஜோதி சிஸ்டர் மூணு பேர் இருக்காங்க. வணக்கம். Bakkiyam creation சேனல் லைவுக்கு வந்து சப்போர்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அக்கா அப்படிங்கிறாங்க. அக்காவுக்கு அனுப்பி வைங்க. நான் உங்க பொண்ணு வீட்டில் இருக்கேன். பொண்ணு டீ போட்டு கொடுத்தாங்க, தோசை சுட்டு கொடுத்தாங்க. அப்புறம் தையல் வேலையில் இருக்காங்க, இப்போ தச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் அக்காவுக்கு அனுப்பி வைங்க. நூக்கல் சாம்பார் கே கோஸ் பொரியல் சூப்பர். நூக்கல்லாம் இங்கே சரியாக கிடைக்கவே மாட்டேங்குதும்மா தம்பி மார்க்கெட்டில். ஓகே அக்கா அப்படிங்கிறாங்க. ஓகே அக்கா, ஓகே ஓகே அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். நடிகர் விஜய் எவ்வளவு பிடிக்கும் சொல்றதுக்கு அளவே இல்லை பாட்டிமா. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும் தம்பி, எல்லாருக்கும். எனக்கும் அவ்வளோ பிடிக்கும். நான் அந்த இதில் கூட பார்த்தேன், சேலத்துக்கு போயிருந்தாங்க இல்லையா, அப்போ பார்த்தேன் பாருங்க. என்னோட மகன் மாதிரி வயசு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு சுறுசுறுப்பு, அந்த மேடையில் ஒரு பேச்சு, இதெல்லாம் வந்து ரொம்ப அதெல்லாம் அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே தம்பி பேரக்குட்டி. அந்த நான் வந்து ஒரு என்ன சிலர் வந்து இது மாதிரி தெருக்கூத்துன்னு சொல்கிறாங்கன்னெலாம் சொல்லி பேசுகிறாங்கல்ல, அதெல்லாம் என் மனசில் பதிஞ்சிருக்கு. வணக்கம் ஜோதிமா, வணக்கம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்படியே அந்த துண்டெல்லாம் தூக்கி போடும்போது குனிஞ்சு அவ்வளோ இதுலேயும் குனிஞ்சு எடுத்துட்டு வர்றாங்கல்ல பிரீத்தி செல்லம். அதனால அதெல்லாம் வந்து அவங்க அப்பா அம்மாவை போய் எவ்வளோ ஒரு முதல்ல ஆசீர்வாதம் அப்பா அம்மாட்ட தானே வாங்கினாங்க. அதெல்லாம் நான் பார்ப்பேன். அதான் சொல்கிறேனே, எல்லாரையும் எனக்கு பிடிக்கும். எல்லார்ட்டையும் எல்லா நல்ல விஷயங்களையும் எடுத்து நான் மனசில் வச்சுக்குவேன். அனிதா நலமான்னு கேட்குறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர் பெங்களூர்ல இருந்து. நலம் அம்மா அப்படிங்கிறாங்க நம்ம கடலூர்ல இருந்து நம்ம அனிதா சிஸ்டர். நான் நலம்மா அப்படிங்கிறாங்க.
நம்ம பாக்கியம் கிரியேஷனல் சேனல் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த மதிய வணக்கம். நீங்க நல்லா இருக்கீங்களா பாட்டிமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? எந்த ஊர்ல இருந்து நம்ம லைவுக்கு வர்றீங்க? சொல்லுங்க பாட்டிகிட்ட. ஆமா, ஏதோ ஒரு ஊர் சொன்னீங்களே. திரு இருங்க பார்த்து சொல்றேன். சுமதி அக்கா நலமா அம்மா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்காங்கம்மா, நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா பாட்டிம்மான்னு கேட்குறாங்க. நம்ம ஜோதி செல்லம் சொல்றாங்க. நாலு மணி, நம்ம அனிதா செல்லம் சொல்றாங்க, நாலு மணி லைவ் வாரேன் ஜோதிமா. பாக்கியம் அம்மா, ஹாசினி அக்கா அனைவரும் நாலு மணி லைவுக்கு வாங்க. நான் இப்போது சமையல் வேலை முடித்து விட்டு வாரேன் அம்மா அப்படிங்கிறாங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க, கண்டிப்பா போய் சமையல் பாருங்க போங்க. பாய் செல்லம், சமைக்க போங்க.